வணக்கம். கலாம் ஆண்டு 6 மாதம் 3 நாள் 5 புதன்கிழமை, டிசம்பர் 17 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். 145வது முறையாக இரத்த தானம் செய்த சென்னை அன்பு ரமேஷ். 1978 தொடங்கி இன்று வரை 145வது முறையாக இரத்த தானம் செய்த அன்பு ரமேஷ் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அப்போலோ கேன்சர் ஹாஸ்பிட்டலில் 7 வயதேயான செல்வன் ஆயுஷுவிற்காக வழங்கினார். அப்படி ரத்தம் கொடுக்கும்போது தமது மகள் ஷியாமலா, மருமகன் ஸ்வரூப் ஆகியோரை விழிப்புணர்விற்காக உடன் இருக்க செய்துள்ளார். தமது 65வது வயதிலும் இளமையுடன் 145வது முறையாக இரத்த தானம் செய்த அன்பு ரமேஷ் அவர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
டிசம்பர் 21ஆம் தேதிக்கு தயாராகும் காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர்கள். டிசம்பர் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காஞ்சிபுரம் மாவட்டம் 22வது வார கூடுதல் நல்லூர் வட்டத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட பாசறையாக விளங்கும் மாவட்ட பொறுப்பாளர் ராஜசேகர் அவர்கள் இல்லத்தில் நடைபெற்றது. சரியாக மாலை 6:30 மணிக்கு நாட்டு வாழ்த்து பாடலுடன் தொடங்கப்பட்ட இந்த சந்திப்பில் மழையாக இருப்பினும் வருகை தந்து கலந்து கொண்ட 17 நபர்களில் 16 நபர்களும் பொறுப்பாளர்கள். மற்ற ஒருவர் தேவரியம்பாக்கம் ஊராட்சி மன்ற செயலர். வருகிற ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 21ஆம் தேதி 2025 தேவரியம்பாக்கத்திற்கு வரப்பிரசாதமாக அமைய போகும் நாள், இந்தியாவிற்கு முன்னோடியாக விளக்கப் போகும் நாள். ஆம், வானில் 50 நட்சத்திரங்கள் ஒன்று சேர்ந்தால் அதன் விளைவு எப்படி இருக்கும்? அது போன்றது டிசம்பர் 21ஆம் தேதி ஒரு நாள் காஞ்சிபுரம் மாவட்டம் தேவரியம்பாக்கத்தில் நடைபெறவிருக்கும் இந்த சந்திப்பு. தமிழகம் நெடுகிலுமுள்ள நல்லூர் வட்டத்தின் 75 பொறுப்பாளர்கள் தேவரியம்பாக்கத்தில் குவியவிருப்பதை முன்னிட்டு அவர்களை வரவேற்கவும் அன்று நடைபெறவிருக்கும் களப்பணிகளுக்கு தேவையான பொருட்கள் பட்டியலிடப்பட்டு அவைகளை கொண்டு சேர்க்கும் வழிமுறைகள் பற்றியும் இந்த வார கூடுதலில் விரிவாக ஆலோசித்து முடிவு செய்யப்பட்டது. மழை இருப்பினும் அதை தடையாக கருதாமல் 17 பேர் இதில் கலந்து கொண்டார்கள் என்றால் அந்த சந்திப்பை அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அவர்கள் கருதுவது மட்டுமல்லாமல் அந்த 17 தன்னலமற்றவர்களின் கூடல் ஓர் அரிய பேரின்பமாக அனுபவிக்கப்படுகிறது என்பதே அதன் சிறப்பு. கோவில்களில் மக்களிடையே காணப்படுவது ஒற்றுமை, ஆனால் நல்லூர் வட்டத்தின் கூடுதல்களில் காணப்படுவது ஒருங்கிணைப்பு. தேங்காய் நார்களை ஒரு கோணியில் போட்டு வைத்தால் அது ஒற்றுமை, அதையே கயிறாக திரிக்கப்பட்டு முறுக்கேற்றினால் அது ஒருங்கிணைப்பு. அதன் பலமும் பயன்பாடும் அபரீதமானது. அதைத்தான் டிசம்பர் 21ஆம் தேதி தேவரியம்பாக்கத்தில் அனுபவிக்கப் போகிறோம் என்று கூறினார் ஸ்ரீதர் பச்சையப்பன்.
டிசம்பர் 15 நம்பிக்கை செய்தியை பார்த்து வாட்ஸ்அப் குழுவில் அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர் திரு தங்கவேலு ஐயா பதிவு. டிசம்பர் 15ஆம் தேதி வெளியான நம்பிக்கை செய்தியை பார்த்தேன். மதுரை மாவட்ட பொறுப்பாளர் திரு சங்கர் அவர்களின் துணைவியார் மறைவிற்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். கிராம வளர்ச்சியில் தமிழகத்திற்கு முன்னோடியாக இருந்து வரும் எரசக்க நாயக்கனூர் கிராம வளர்ச்சி குழுவிற்கு மிகுந்த பாராட்டுக்கள். விருதுநகரில் தூய்மை பணியாளர்கள் வாழும் பகுதியில் நடைபெற்ற 3 மணி நேரம் அதிரடி சேவை. திண்டுக்கல் திருமதி திலகவதி அம்மா அவர்களின் பணிகள். மாநில மகளிர் கள பொறுப்பாளர் திருமதி ஹேமலதா அவர்களின் ஈரோடு மாவட்ட வருகை என எண்ணற்ற செய்திகளை தாங்கி வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. தந்தை இழந்த துயரத்திலும் குப்பை மேலாண்மையை மேற்கொண்டு அங்கு வந்திருந்த அனைவருக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்திய கோவர்தன் ஐயா அவர்களுக்கும் எனது பாராட்டுக்கள் என்று தமது குழுவில் தங்கவேலு ஐயா பதிவு செய்துள்ளதாக நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
அரசமைப்பு சாசன முகப்புரையை பூஜை அறையில் மாட்டி வைப்பேன். 8ஆம் வகுப்பு மாணவன் சுகாஷன். மாணிக்க மாணவர்களுக்கான இணைய வழி சந்திப்பில் அரசமைப்பு சாசன முகப்புரை பற்றி விரிவாக பேசப்பட்டபோது நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் தகட்டூரை சார்ந்த 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணிக்க மாணவர் சுகாஷன் அரசமைப்பு சாசன முகப்புரையை பிரேம் போட்டு எனது வீட்டு பூஜை அறையில் மாட்டி வைக்கப் போகிறேன் என்று சொன்னதை பாராட்டி தஞ்சை மண்டல பொறுப்பாளர் திரு குட்டியப்பன் அவர்கள் சுகாஷன் வீட்டிற்கே சென்று பாராட்டி பிரேம் செய்த முகப்புரையை பரிசாக வழங்கினார். வாரக்கூடுதல்கள். தஞ்சை மண்டலத்திற்கான இணையவழி வாராந்திர சந்திப்பு டிசம்பர் 15 அன்று மாலை நடைபெற்றது. தற்சார்பு மற்றும் இயற்கை வாழ்வியல் துறை மாநில பொறுப்பாளர் திரு சோமசுந்தரம் நிகழ்ச்சியை வழிநடத்தினார். இதில் 10 பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள். நெட்டிவர்ம நிபுணர் ஆடுதுறையை சேர்ந்த பெரியசாமி அவர்கள் கலந்து கொண்டது சிறப்பு. அதேபோன்று திருச்சி மண்டல இணையவழி வாரக்கூடுதலில் அறிவின் அருவி நிகழ்வு பற்றி மிருதலா என்னும் மாணவியும் செந்தில்குமார் சுற்றுச்சூழல் துறை பொறுப்பாளர் தாம் வசிக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில் சிறார்களை அழைத்து அவர்களுக்கு நெகிழிப்பை பற்றிய விழிப்புணர்வு அளித்ததாகவும் கூறினர். திருச்சி மாவட்டத்தில் 3 மணி நேர அதிரடி சேவை முன்னெடுப்பது பற்றி மாநில வழிகாட்டி நவில சுப்பிரமணியம் எடுத்துரைத்தார். திருச்சி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் துறை பொறுப்பாளர் மாரிக்கண்ணன் அவர்கள் டிசம்பர் 3ஆம் தேதி மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு டிசம்பர் 21ஆம் தேதி நடைபெறவிருக்கும் நிகழ்வு பற்றி தகவல் அளித்ததாக திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் திரு அசோக் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
தமது பள்ளியை கல்வி கோயிலாக ஆக்கும் முயற்சியில் தலைமை ஆசிரியை சுமதி. நாமக்கல் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு தாம் பொறுப்பேற்ற 6 மாதத்தில் பள்ளியின் மேம்பாட்டிற்கு எடுத்த முயற்சிகளில் ஒன்று ரம்மியமான சுற்றுச்சூழலுக்காக ஓவியங்கள். இதனை கல்வி கோயிலுக்கான 5 முக்கிய அம்சங்களில் ஒன்றாக நல்லூர் வட்டம் பார்க்கிறது. சாரணியர் வகுப்புக்காக இப்பள்ளிக்கு சென்றிருந்த போது இதை பார்க்க வாய்ப்பு கிடைத்ததாக நல்லூர் வட்டத்தின் நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் சிவலீலா ஜோதி தெரிவித்தார். மேலும் இப்பள்ளிக்கு நல்லூர் வட்டத்தின் கல்வி கோயில் துறை மாநில பொறுப்பாளர் யோகேஸ்வரி அவர்களும் தமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறார். இன்று 11:11 மணிக்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி கடைபிடிக்கப்பட்ட பள்ளி பூனிமாங்காடு அரசினர் மேல்நிலைப் பள்ளி, திருவள்ளூர் மாவட்டம். தேனி மாவட்டம் பெரியகுளம் டி கள்ளிப்பட்டி அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஒரு நிமிட அமைதி கடைபிடிக்கப்பட்டது. திருநங்கைகளுக்கு பெருமை சேர்க்கும் சுதா. ஆம்பூர், திருப்பத்தூர் ஆகிய இடங்களில் சில திருநங்கைகள் உணவு தயாரித்து தருவதும் ஆடு மாடு வளர்ப்பதும் என தொழில் செய்து வருகின்றனர். இவர்களுக்கு அரசும் உதவி செய்துள்ளது. நாங்கள் தனியாரிடம் உதவிகளை பெற்று தந்துள்ளோம் என்ற தகவலை அளிப்பதன் மூலம் அவர்களுக்கு பெருமை சேர்த்துள்ளார் சென்னை திருநங்கை சுதா. நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசார்.
காணொளி தொகுப்பு தனசேகரன்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.